300க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய தீர்வை வரிகள் குறித்து அமெரிக்கா அறிவிப்பு. சர்ச்சைக்குரிய பென்குயின் தீவுக்கான தீர்வை வரி நீக்கம் என்பது வீரகேசரி பத்திரிகையின் செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். அமெரிக்காவானது இலங்கை உள்ளடங்கலாக ஒரு தொகை நாடுகளுக்கு புதிய தீர்வை வரிகள் தொடர்பில் அறிவிப்பு செய்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்கள் நேற்று ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்கு சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் அமெரிக்க வெள்ளை மாளிகையால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது நிறைவேற்று அதிகார ஆணையை பயன்படுத்தி 90க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு புதிய தீர்வை வரிகளை விதித்திருக்கின்றார். இலங்கைக்கு 20% தீர்வை வரி விதிக்கப்பட்ட நிலையில் பங்களாதேஷ், தாய்லாந்து, தாய்வான் மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகள் அதையொத்த 20% தீர்வை வரியை எதிர்கொண்டிருக்கின்றன. எனவே தற்போது விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி கடந்த ஏப்ரல் மாதம் இலங்கை மீது விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. 44% தீர்வை வரிகளுடன் ஒப்பிடுகையில் கணிசமான அளவில் இது குறைவடைந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. பிரித்தானியா, பாக்லாந்து தீவுகள் அதே போல மற்றும் அமெரிக்காவின் நிறைவேற்று அதிகார ஆணையில் உள்ளடங்காத ஏனைய நாடுகள் 10% தீர்வை வரியை எதிர்கொண்டிருக்கின்றன. Afghanistan, Angola, Bolivia, Botswana, Cameroon, சட்கோஸ்தான், அதே போல Costa Rica, Chad, Costa Rica, Ivory Coast, அதே போல கொங்கோ, அதே போல ஈக்வடார், ஈக்வடோரியோ, கினியா, பிஜி, கனா, அதே போல Guyana, Iceland, Israel, Japan, Jordan, Lesotho, Liechtenstein, அதே போல மடகஸ்கார், மலாவி, மொரீசியஸ், மொசாம்பிக், நம்பியா, அதே போல நாவுரு, நியூசிலாந்து, நைஜீரியா, வட மசிடோனியா, நோர்வே, பப்புவா நியூகினியா, தென்கொரியா, டிரினிடாட் மற்றும் டொபாக்கோ, துருக்கி, உகண்டா, அதே போல வனவாத்து, வெனிசுலா, ஜாம்பியா, ஜிம்பாப்வே ஆகிய நாடுகளுக்கு 15% தீர்வை வரியும், நிக்கரகுவாவுக்கு 18% தீர்வை வரியும், பாகிஸ்தான், மலேசியா, கம்போடியா, இந்தோனேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளுக்கு 19% தீர்வை வரியும் இவ்வாறு விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் India, Brunei, Kazakhstan, Moldova, Tunisia ஆகிய நாடுகளுக்கு 25% தீர்வை வரியும், அல்ஜீரியா, பொஸ்னியா, ஹெர்சகோவினா, லிபியா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளுக்கு 30% தீர்வை வரியும், ஈராக் மற்றும் செர்பியாவுக்கு 35% தீர்வை வரியும், சுவிட்சர்லாந்துக்கு 39% தீர்வை வரியும், மியான்மர் மற்றும் லாவோஸுக்கு 40% தீர்வை வரியும், சிரியாவுக்கு 41% தீர்வை வரியும் விதிக்கப்பட்டிருக்கிறது. சீனா இந்த தீர்வை வரிகள் குறித்து அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அதே சமயம் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பென்டானில் மருந்து மற்றும் கார்கள் மீது 20% தீர்வை வரியும், அதே போல உருக்கு, அலுமினியம், செம்பு என்பவற்றின் மீது 15% தீர்வை வரியும் விதிக்கப்பட்டிருக்கின்றன. 90 நாட்களில் அமலாகும் வகையில் இந்த தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்தான பொருட்கள் மீதான 0% சுமார் 17% தீர்வை வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேற்படி வரியானது எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்படவிருக்கிறது. பிரேசிலானது ஆரம்பத்தில் 10% தீர்வை விதிக்கப்பட்ட நாடுகள் வரிசையில் உள்ளடக்கப்பட்டது. ஆனால் நேற்று முன்தினம் அந்நாட்டின் மீது மேலதிகமாக 40% வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. இதன் பிரகாரம் அந்நாட்டின் அநேக பொருட்கள் 50%க்கும் அதிகமான தீர்வை வரிகளை எதிர்கொள்ளவிருக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காலமே ஒரே நாடு இந்த தீர்வை வரி குறைவாக அறிவிக்கப்பட்டு கூட்டப்பட்ட ஒரு நாடாக பிரேசில் இருக்கிறது. 10% அறிவிக்கப்பட்டது. ஆனால் நேற்று அறிவிக்கப்பட்ட விடயத்தில் 40% அதிகரிக்கப்பட்டு இப்போது பிரேசிலுக்கான தீர்வை வரி 50% அதிகரித்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பின் இந்த தீர்வை வரி தொடர்பான பிந்திய அறிவிப்பை அடுத்து ஆசியாவிலான பங்குச் சந்தைகள் பலவும் வீழ்ச்சியடைந்திருக்கின்றன. குறிப்பாக தென்கொரிய காஸ்பி சுட்டெண்ணானது 3% வீழ்ச்சியடைந்திருக்கிறது. மேலும் ஜப்பானிய நிக்கை 225 சுமார் 4%, ஆஸ்திரேலியாவின் ASX 200 ஆனது 0.7% வீழ்ச்சி கண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் ஆட்கள் எவருமற்ற பென்குயின் தீவுக்கு டொனால்ட் ட்ரம்பால் கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி விதிக்கப்பட்ட 10% தீர்வை வரி தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. சர்ச்சைக்குரிய விவகாரம் வாக்கப்பட்டது. ஆட்கள் எதுவுமே இல்லாத பெண் கோயில்கள் மாத்திரம் வாழ்கின்ற தீவுக்கு கூட அமெரிக்க ஜனாதிபதி தீர்வை வரி விதித்திருக்கிறார் என்ற ஒரு விவகாரம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியது. கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அறிவிப்பின் பின்னர் தற்போது அந்த ஆஸ்திரேலிய பெண்குயின்கள் மற்றும் வாழ்கின்ற தீவுக்கான அந்த தீர்வை வரி நீக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீவுக்கு தீர்வை வரி விதிக்கப்பட்டமை ஒரு தெளிவான தவறாகும் ஆஸ்திரேலியா தொடர்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது. பாவப்பட்ட வயதான பெண்குயின்கள் ட்ரம்புக்கு என்ன செய்தன என்பன எனக்கு தெரியவில்லை என வர்த்தக அமைச்சரான டான் பாரல் அச்சமயத்தில் ஆஸ்திரேலியா சார்பாக இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். எனவே அமெரிக்க சுங்க வரி திணைக்களத்துக்கு அந்த வரி விதிப்புக்கு தயாராக கால அவகாசம் வழங்கும் முகமாக இந்த புதிய வரிகள் எதிர்வரும் 7ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் அமல்படுத்தப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. எனவே சுவிட்சர்லாந்து தனது நாட்டு பொருட்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள 39% தீர்வை வரி குறித்து அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கனடாவின் தீர்வை வரிகள் 25% 35% உயர்வடைந்திருக்கிறது. இந்நிலையில் மேற்படி தீர்வை வரிகள் குறித்து தான் பெரிதும் ஏமாற்றம் அடைந்திருப்பதாக கனடிய பிரதமர் மார்க் கார்னி குறிப்பிட்டிருக்கின்றார். தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசா தனது நாட்டின் மீது விதிக்கப்பட்டுள்ள 30% தீர்வை வரி குறித்து ஆழ்ந்த கவலையை வெளியிட்டிருக்கின்றார். தான் இது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அவர் சூளுரைத்திருக்கின்றார். இந்த தீர்வை வரி விதிப்பை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறுகையில் அனைத்தும் சுமூகமாக செல்வதாக தெரிவித்திருக்கின்றார். நாடுகளுக்கு இந்த தீர்வை வரிகள் அமலாக்குவதற்கு முன்பாக உடன்படிக்கை எதனையும் செய்து கொள்வதற்கு தற்போது காலம் கடந்துவிட்டதாக ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் மேற்படி தீர்வை வரிகள் அமல்படுத்தப்பட்ட பின்னர் 4 வாரங்களில் ஏதாவது உடன்படிக்கை எட்டக்கூடிய சாத்தியம் குறித்தும் நிராகரிக்கப் போவதில்லை என்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். புதிய தீர்வை வரிகளால் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிப்பது குறித்து டொனால்டு ட்ரம்பிடம் ஊடகவியலாளர்கள் வினவியிருக்கிறார்கள். அதற்கு பதில் வழங்கிய அவர் மேற்படி தீர்வை வரிகள் மூலம் பல பில்லியன் டாலர்கள் நாட்டுக்குள் வரும் என்று தெரிவித்திருக்கின்றார்.
அமெரிக்க உத்தியோகபூர்வ தரவுகளின் பிரகாரம் கடந்த ஜூன் மாதம் அமெரிக்கா தீர்வை வரி 28 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. இது 2024ஆம் ஆண்டு மாதாந்த தீர்வை வரி வருமானத்துடன் ஒப்பிடுகையில் 3 மடங்கு அதிகரிப்பு என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே அமெரிக்காவிடமிருந்து சலுகைகளை பெற்றுக் கொள்கின்ற நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு அதிகளவான வரிகளை விதித்து அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா இந்த விடயத்தில் ஏமாளியாக இருக்கிறது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டிதான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தேர்தல் பிரகடனத்திலும் கூட இந்த விடயங்களை தெரிவித்திருந்தார். எனவே அமெரிக்காவிடம் நன்மை பெற்றுக்கொள்ளும் நாடுகள் அமெரிக்காவுக்கு நன்மைகளை வழங்குவதில்லை. எனவே இந்த பொருளாதார இடைவெளி என்பது மிகப்பெரிய இடைவெளியாக இருக்கிறது. அதன் காரணமாக அவ்வாறு நாடுகளை தேடி அறிந்து அவற்றுக்கான தீர்வை வரி விதிக்கப் போவதாக அறிவித்திருந்தார். எனவே அதனை செய்தும் இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி ஒவ்வொரு நாடுகளுக்கும் பட்டியலிடப்பட்டு பல்வேறு வகையான இந்த தீர்வை வரிகள் தொடர்பான அறிவிப்பு வெளியானது. அந்த பட்டியலில் இலங்கை அமெரிக்காவிடமிருந்து தீர்வை வரியை, அதாவது அமெரிக்காவிடமிருந்து நன்மை பெறுகிற நாடுகளின் பட்டியலில் உயர்ந்த மட்டத்தில் இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுக்கு தீர்வை வரி விதிக்கின்ற நாடுகளில் அதிகப்படியான தீர்வை வரி நாடுகளில் இலங்கை இரண்டாம் இடத்தில் இருந்திருக்கிறது. எனவே இவ்வாறு இருக்க அந்த இடைவெளியை குறைப்பதற்காக 88 வீதமாக இலங்கை தீர்வை வரி விதித்திருக்கிறது அமெரிக்காவுக்கு. அதனை சீர் செய்வதற்காக பாதிக்கு பாதி 50-50 என்ற அடிப்படையில் 44% தீர்வை வரியை அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருந்தார். எனவே தொடர்பாக அவ்வாறு இந்த 44% தீர்வை வரி அறிவிக்கப்பட்டிருக்கின்ற பட்சத்தில் அது இலங்கையுடைய பொருளாதாரத்துக்கு மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்து இது தொடர்பான பேச்சுவார்த்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அந்த குழுவினர், அவர் நியமித்த குழுவினர் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி 30% குறைத்தார்கள். இப்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்த வரி நடைமுறை அமலுக்கு வரும் நிலையில் அதற்கிடைப்பட்ட காலப்பகுதியில் ஏதேனும் செய்ய முடியுமா என்று பேச்சுவார்த்தை நடத்தி இப்போது அந்த பேச்சுவார்த்தையின் பலனாக இந்த தீர்வை வரி 100க்கு 20% குறைக்கப்பட்டிருப்பதும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.